ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Colombo வில் தான் நிற்கிறோம். நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம் என்று சொன்னால் ஒரு பெரிய பூங்காக்குத்தான் போக போகிறோம். அங்கே போய் அந்த பூங்காவையும் பார்த்துட்டு இன்னும் ஒரு சில முக்கியமான இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். அதையும் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னம் யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ ஆட்டோ வந்துட்டு இப்போ அந்த பூங்காவுக்கு போகிறது தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் போகிற பாதையை உங்களுக்கு காட்டணும்னு நான் அப்படியே போயிட்டு பூங்காடிக்கு போயிட்டு உங்களுக்கு நான் அப்படியே தொடருவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஆட்டோவால் இறங்கிட்டோம். இப்போ நாங்கள் பார்க்குக்குள்ளே தான் போக போகிறோம். உள்ளுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இதில் பாருங்க ஒரு சிங்கம் ஒன்று இருக்கிற பாருங்க. இந்த Colombo இன் வீதியோரத்தில் பாருங்க, நல்ல ஒரு பெரிய ஒரு பிலா ஒன்று, நல்ல பிலாக்க காய்ச்சிருக்கு. அது உங்களுக்கு இருக்கா காட்டுவோம் என்று காட்டுறேன். பாருங்க எப்படி பாருங்க, இதுல பாருங்க தெரியுது, இதுதான் Colombo மாநகர சபை. Colombo மாநகர சபை இதுதான். இதுக்கு பக்கத்துல இருக்கிறதா விகார மகாதேவி பூங்கா. அதுக்கு தான் நான் உங்களை கூட்டி கொண்டு போறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அப்படியே இதுல வந்தோம். இதுல ஒரு சிலை ஒன்று இருக்கு. அதுல வந்து சிங்களத்துல எழுதி இருக்கு, அநாகரிக தர்ம பாலதுமான்னு போட்டு கீழேயும் எழுதியிருக்கிறாங்க. பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு கூட்டி அப்படியே பார்க்குக்குள்ள போறதுக்கு நான் அப்படியே நடப்பாதை கரையால போய் கொண்டிருக்கோம். இதில் பாருங்க வெள்ளை கடுதாசி ரோசா பூத்துருக்கு. இதில் பாருங்க ரோஸ் கலர். இந்தியாவில் பாருங்க இது வந்து ரெட் கலர் கடுதாசி ரோசா. இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இவ்விடம் வந்து Colombo மாநகர சபை தான் இவ்விடம். இப்போ கிட்டத்தட்ட நாம் வந்து 20 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம் இவ்விடத்தடிக்கு. ஏன் இவ்விடத்தடிக்கு வந்து முதல் வந்து என்னன்னு சொன்னால் இதில் பக்கத்தில் தான் நாங்கள் ஒரு ஸ்கூலில் படித்த காலேஜில் சமூக சேவை கல்லூரின்னு சொல்லி படித்தேன் 2004லேருந்து 2006 வரைக்கும். அப்போ படிக்காக்க இங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் என்னோட யாராவது படிச்சிருந்தா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. என்னோட வந்து கிட்டத்தட்ட தமிழ் மொழி மூலமாக ஒரு 50 பேர், சிங்கள ஆட்கள் வந்து ஒரு 100 150 பேர் படிச்சிருந்தாங்க. யாராவது இந்த வீடியோ நீங்கள் யாராவது பார்த்தா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ 20 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம். இது இந்தியாவில் வந்து Colombo விஹாரமாதேவி பூங்கா, அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். இது வந்து ஒரு பெரிய ஒரு பார்க்கு தான். உள்ள இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் நிறைய விஷயம். கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்திருக்கோம் பாருங்க. இது முதல் இப்படியே தான் இருந்தால், ஆனால் இந்த பூங்கா இருக்குத்தானே, இந்த பூங்காவை சுற்றி முதல் வந்து வேலி அடைச்சிருந்தாங்க. இப்போ வந்து அந்த வேலியை எடுத்துட்டாங்க. வாங்க உள்ளுக்கு நல்ல நிறைய விஷயம் இருக்கு, நான் உள்ளுக்கு கொண்டு காட்டுறேன். இங்கே தான் நாங்கள் வந்து கூடுதலாக மோஸ்ட்லி வந்து இருக்கிறோம். நாங்கள் என்னோட யாராவது இங்கே இந்த காலேஜில் நீங்கள் படிச்சிருந்தா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லா பெட்டிக்குலோல இருந்து அம்பாறை, ஜெப்னா, வவுனியா எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் இங்கேருந்து வந்து படித்தவங்க. யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது என்னோட படிச்சிருந்தா அந்த கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த கொலிச்சை காட்டுவோம்னு தான் போனேன்னா, நான் அது வந்து இப்போ இடம் மாற்றிட்டாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் வேறு இடத்துக்கு மூவ் பண்ணிட்டாங்க. அதாவது நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டல. யாராவது என்னோட படிச்சிருந்தா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்று சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, இதில் ஒரு பெரிய ஒரு புத்தர் கோயில் மாதிரி ஒரு சிலை ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இந்த கரையால் போனால் நிறைய விஷயம் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே இதுதான் என்ட்ரன்ஸ். இதால் நான் அப்படியே போய் காட்ட போகிறேன். இங்கே வேறுங்க நல்ல இதெல்லாம் இருக்குது. இந்த வீடியோ வந்து ஒரு கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் வரும். பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையில் எடுக்கிறேன். இது நான் போக போக நல்ல நிறைய விஷயம் முள்ளுக்கு இருக்கு காட்டுறேன். இது நான் நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்த்துக்கிறேன். இந்த பூங்கா பற்றி ஒரு தரம் வீடியோ எடுத்து போட இல்லை, அதால தான் நான் இதை எடுத்து போடுறேன். ஓகே, நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம். நிறைய விஷயம் இருக்கு, உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, இதில் வேறங்க நல்ல கொண்டல், நல்ல பூ வந்து கொண்டல் பூ பூத்து இருக்குது. இது வந்து முதல் இருந்தக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் என்னட்ட கேட்டால், மரங்கள் வளர்ந்துருக்குது. மற்றது வந்து இதை சுற்றி வேலி அடைச்சிருந்தவங்க அதை இப்போ வேலியை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் வித்தியாசம். பெரிய அளவில் வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
ரெண்டாவது, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ இந்த பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து Colombo 7இல் தான் இருக்குது, Colombo 7. நீங்கள் வந்து இந்த Colombo மாநகர சபைக்கு வந்தீங்கன்னா மாநகர சபைக்கும் நேராக ஆப்போசிட் எதிராக தான் இருக்குது. இதில் நிறைய லவர்ஸ் மாதிரி எல்லாம் வந்திருக்காங்க. மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. யாராவது இங்கே வந்து படிச்சிருந்த என்னோட கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதில் பாருங்க, ஒரு கல்லில் எல்லாம் எழுதி இருக்கிறாங்க, வடிவாக இருக்குது. இதுதான் மேப் விஹார மகாதேவி பூங்கா. இதுதான் அந்த பழைய இது பாருங்க, பார்க்கவே தெரியும். விகாரம் மகாதேவி பார்க் பாருங்க. ஒவ்வொரு லேன் இதில் பாருங்க, நல்ல மாங்காய் காய்ச்சிருக்குது. Colombo இல் நீங்கள் கூடுதலான இடத்துல மாமரத்தில் நல்ல மாங்காய் காய்ச்சிருக்குது பாருங்க. இந்த பக்கம் நல்ல ஓட்டை, இது நல்ல நீர். இஞ்சால பாருங்க, இந்த மரம் நல்ல வடிவாக இருக்குது. இஞ்சால வந்து லைட். மற்றது அங்கால பாருங்க, நல்ல பெரிய பெரிய மரங்கள். இது எழுதி இருக்கிறாங்க. அந்த இப்போ 2010 15ஆம் ஆண்டு திருப்பி வந்து இதை அந்த புனரமைப்பு செய்திருக்கேன்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படியே இந்த ஒழுங்கால போய் இதில் ஒரு லேக் மாதிரி ஒரு இடம் இருக்கு, அதை பார்ப்போம் இப்படி இருக்குன்ட்டு. ஓகே, போகிறோம். வனிலா ஐஸ் சோக்கில் கொண்டு வாங்க. ரெண்டு தான், ரெண்டு தான். எவ்வளோ?
210, 220.
இதில் இருந்து ஐஸ்கிரீமை குடிப்போம், சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து அந்த போட்டிங். இப்போ போட்டிங் எடுக்கிறது எங்கிட்ட இங்கே தாரா அதில் போகலாமண்டா, அதை போயிட்டு இருக்க வீடியோ எடுத்துக்காரு. ஓகே, அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஒரு கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் பேரும். இதில் வந்து ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டிருந்தோம் பாருங்க, ஒரு பெரிய ஒரு உடும்பு கொண்டு போகுது. உங்களை காட்டுறோம் தான் எடுக்கிறேங்க. எந்த பெரிய உடும்பு வரும், சூம் பண்ணி காட்டுறேனே பாருங்க, எப்படி நடந்து போறாருன்னு பார்க்கவே பயமா இருக்குதா.
பாருங்க, இதில் எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு வந்து இதில் இருக்குது. எக்ஸசைஸ் சும்மா பின்னேரத்தில் வந்தால் எக்ஸசைஸ் செய்துட்டு போகிறேன்டா போகல. பாருங்க, இதை எப்படி நடந்து போகிறாருன்னு சொல்லி. இவன் வந்து நடந்து அப்படியே இந்த தண்ணிக்குள்ளே தான் போய் கொண்டிருக்கணும். பாருங்க, இதில் குதிரை வந்து மேய்ஞ்சி கொண்டு நிற்கணும். 4-5 குதிரை நிற்குது. மேய்ச்சல் கட்டி விட்டுருக்கு, மேய்ஞ்சி கொண்டு நிற்கிறோம். பாருங்க, அந்த வட்டத்துக்குள்ளேயும் குதிரையை குட்டி குதிரையை நிற்கிறோம். கோபுரம் தெரியுது பாருங்க. பின்னைக்கு பில்டிங்கு நல்ல அழகாக இருக்குது. கூடுதலாக இந்த பார்க்குக்கு லவ்வர்ஸ் தான் கூடுதலாக வாரவங்க. பாருங்க, அங்கால அந்த சின்ன படிகளுக்கு விளையாடுறதுக்கு எல்லாம் இருக்குது. அதை நான் கிட்ட போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதில் வந்து 50 ரூபா காசு கட்டினா இந்த ரயிலில் போகல. பாருங்க, குட்டி ரயின் உண்டு. இங்கே இதில் பாருங்க, விலை போட்டிருக்கு 50 ரூபா. குட்டி மூங்கல் நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இந்தியாவில் அப்படியே அங்கால ரோட்டு, அது வந்து மெயின் ரோடு. இந்தியாவில் அந்த சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுறேன்டா விளையாடல. இந்தியாவில் வரங்க அந்த மரத்தில் காய்ச்சி இருக்குது. யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க கொமெண்ட்ஸில் என்ன காய். இப்போ குதிரையில ஏறியாச்சு.
ஆ ஆ அப்படியே ரவுண்ட் போமா 500 ரூபா கொடுத்து.
අපුතා.
ஆ
ஓகே, ரவுண்ட் வந்து போகிறோம் அப்படியே.
ரவுண்டு போறியா?
ஏ
அப்போ ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறியா? ரவுண்ட் போறியா?
ෆොටෝ එක ගන්න
ரவுண்டு ரவுண்டு ரவுண்ட்
கொள்ளா
இல்ல පරිස්සම් යනවා.
அப்படியே குதிரையில் இதுலையே.
இங்கே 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 பிடி, இங்கே இங்கே இங்கே. ஓ ஆ ஃபோட்டோக்கும் சரி கம் கம்.
ஓகே, குதிரையில ஒரு சுத்தோண்டு சுத்த.
அப்போ போயிட்டு வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறீங்களா? பேலன்ஸ் தெரியும், பேலன்ஸில் அடுத்த காலம் ஓடிக்கிறீங்களா?
யா யா
ரெண்டு காலம் பேலன்ஸ் தெரியும்.
யா யா போட்டிருக்கு அது.
ஆ ஆஹா
ஓ ஓ, இந்த குதிரையும் பெறுது.
பெரிய போயிட்டு வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறியா?
யா,
அப்போ எவ்வளோ தெரியுமா? அப்போ 700 ரூபா.
ஃபோட்டோக்கு பிரிம்பாய, ஃபோட்டோக்கு பிரிம்பாய,
ம் விளங்கல்ல.
ஃபோட்டோ எடுக்கிற பிரிம்பா காசு, ஃபோட்டோ எடுக்கிற பிரிம்பாய. இது இந்த குதிரை, இது இது இந்த இது.
இதில் குஞ்சு.
அதுதான் பின்னால். இது அந்த வந்தியத்தேவன் அந்த படம் உண்டு.
ஓ
அதில் குதிரையிலேருந்து போகிற மாதிரி எடுப்போண்டு தான் எடுத்தேன்.
அப்படி எடுப்போம், அப்படி எடுப்போம். அவன் எப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கிறது.
ஓகே,
ஃபோட்டோ எடுக்கிறியா? ஆ எடுங்க.
ஓகே, அதை வச்சுட்டு இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. நல்ல இன்ட்ரெஸ்டாக இருந்து குதிரைக்கு மேலே அந்த வந்தியத்தேவன் போகிற மாதிரி ஒரு கெட்டப்பு தான் எடுத்தேன்னா பாருங்க, அப்படி எப்படி இருந்தான்னு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நிறைய பேர் காணொலியை பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போத்தான் அது ஒரு வகையில் எனக்கு ஒரு சப்போர்ட் அமையும். அப்படியே தொடர்ந்து ஆதரவு தாருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.